டிசம்பர் 5 இஸ்ரேல் தரப்பு இ.ழ.ப்.பு விபரங்கள் வெளியீடு. காசா போரில் தங்கள் தரப்பில் 3 வீரர்கள் பலியானதாகவும் 4 பேர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாக டிசம்பர் 5ஆம் தேதி இஸ்ரேல் அறிவித்துள்ளது. உயிரிழந்த படையினரின் விவரங்களையும் இஸ்ரேல் வெளியிட்டுள்ளது. பீரங்கி படைப்பிரிவின் அதிகாரி ஐடன், பீரங்கி படைப்பிரிவு வீரர் யாகிர், மற்றொரு வீரர் டுவெல் ஆகிய 3 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. 4 பேர் படுகாயமடைந்து கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இஸ்ரேல் தரப்பில் பலியான படையினரின் எண்ணிக்கை 78 என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஹமாஸ் இந்த எண்ணிக்கைகளை தொடர்ந்து மறுத்து வருகிறது. இஸ்ரேல் அறிவித்து வரும் எண்ணிக்கையை விட பல மடங்கு இழப்புகளை ஏற்படுத்தி வருவதாக கூறி வருகிறது. முன்னதாக டிசம்பர் 3ஆம் தேதி தங்கள் தரப்பில் 2 வீரர்கள் உயிரிழந்ததாக இஸ்ரேல் அறிவித்தது. அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் 300க்கும் மேற்பட்ட இஸ்ரேல் படையினர் பலியாகினர். தற்போது காசா தரைவழி போருக்கு பிறகு 78 பேர் கொல்லப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.